அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்போ ஒரு புதிய தகவலுடன் நாம் பார்க்க இருக்கிறோம். நமது தமிழகத்தில் வருஷத்திற்கு நாலு லட்சம் பேர் நாய்க்கடிக்கு ஆளாக்கப்படுகின்றனர் அப்படிங்கிறது ஒரு புள்ளி விவரம். இது தெருநாய்களின் செயல்பாடு தான் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதுக்காக தடுப்பூசியெல்லாம் போடப்படுது. இருந்தாலும் மக்கள் கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாலு லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்க. இப்போ இந்த வருஷத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் கிட்டத்தட்ட ஜனவரிலேருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க நாய்க்கடிக்கு ஆளாயிருக்காங்க. இந்த நாய்க்கடிக்கு பெரும்பாலும் குழந்தைகள் தான் அதிகமாக ஆளாக்கப்படுறாங்க. தெருவில் குழந்தைகள் நடந்து போக முடியல. அப்படியே நடந்து போச்சுன்னா நாய்கள் உடனே துரத்தி கடித்து கொதறிடுது. அது மாதிரி வாகனங்கள் செல்லும்போதும் நாய்கள் பின்னாலேயே தொடர்ந்து ஓடி வந்து அந்த வண்டிகளுக்கு வாகனங்களுக்கு சேதாரத்தை ஏற்படுத்துது. இதனால் பல விபத்துகளும் நடக்குது. ஆனால் மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கி மிகப்பெரிய தொல்லையாக இருக்கக்கூடியது இந்த நாய்கள் தான், தெருநாய்கள் தான். தெருநாய்களை தேவைப்பட்டதுன்னா தனியாக ஒரு காடு மாதிரி ஒரு இடத்த எடுத்து நாய்கள் சரணாலயம் மாதிரி அமைச்சு பாதுகாக்கலாம். அதை விட்டுட்டு மக்கள் புழங்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி நாய்களை வச்சு பராமரிக்கிறது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. இதனால் விபத்துக்களும் பிரச்சனைகளும் நிறைய ஏற்படுது. நாய்களை பராமரிக்க தனியாக சரணாலயமே தனியாக வைக்கலாம். அதை விட்டுட்டு தெருவில் கூட்டம் கூட்டமாக நாய்கள் அலையிறது மக்களுக்கு பெரிய ஆபத்தை விளைவிச்சிட்ருக்கு. இன்னும் கிராமப்புறங்கள்லாம் மிக அதிகமான அளவில் நாய்கள் காணப்படுது. தமிழகத்தில் மட்டும் நாலரை லட்சம் நாய்கள் காணப்படுவதாக சொல்லப்படுது. இந்த நாய்களை நாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரணாலயம் அமைச்சு தனியாக வைக்கலாமே தவிர பொதுமக்களோடு வைக்கும்போது மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இருந்தாலும் இப்போ தடுப்பூசியெல்லாம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தடுப்பூசி போடுறதுனால நாய்களுடைய எண்ணிக்கை குறையலாம். ரேபிஸ் அப்படின்னு ஒரு நோய் பரவுதான் நாய் கடித்தா, அந்த நோய்கள்னாலேயும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. இதெல்லாம் ஏற்படாமல் இருக்க தக்க நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம்.